උතුරේත් දකුණේත් විසිහය අවුරුදු සිවිල් යුද්ධයක් එක්ක අතිවිශාල පිරිසකට ජීවිතයන් වෙලා අතුරුදහන් වෙලා තියෙනවා.
வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் கடந்த இருபத்தி ஆறு வருடங்களில் உள்நாட்டு யுத்தத்தினால் பாரிய அளவிலானோர் உயிரிழந்துள்ளதோடு அதிகளவிலானோர் காணாமல் போயுள்ளனர்.
අපි හිතනවා ඒක ප්‍රජාතන්ත්‍රවාදීව සාමකාමීව ජාතිවාදී ආගම්වාදී පක්ෂ කරලා ගන්න නැතුව තමන්ගේ මියගිය හෝ අතුරුදහන් වූ ඥාතීන් හිතවතුන් සැමරීමට උතුරු ජන අපි දරපු ස්ථාවරය උතුරු පළාතේ ක්‍රීඩා කටයුතු සංවර්ධනය කිරීම අත්‍යවශ්‍යයි.
எனவே ஜனநாயக ரீதியாக அமைதியான முறையில் இனங்களுக்கிடையில் முறுகலை ஏற்படுத்தாமல் தமது உறவினர்கள் அல்லது காணாமல் போனோரை நினைவு கூர்ந்து நினைவேந்தல் நிகழ்வினை அனுஷ்டிப்பதற்கு வடமாகாண மக்களுக்கும் தென் மாகாண மக்களுக்கும் உரிமை இருக்கின்றது. வடமாகாணத்துக்கு விளையாட்டு திட்டங்கள் அத்தியாவசியமானவை.
මොකද මෙතන විශාල ගැටලුවකට මුහුණ දුන්නු ප්‍රදේශයක්.
பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கிய பிரதேசமே இது. ஒரு பக்கத்தில் யுத்த வடுக்கள் காணப்படுகின்றன, மறுபுறத்தில் இங்கு பாரியளவிலான தொழிற்துறைகள் இல்லை.
එක පැත්තෙන් යුද්ධයේ බලපෑම, අනිත් පැත්තෙන් මෙහි විශාල කර්මාන්ත ප්‍රමාණයක් නෑ. මං හිතන්නේ ක්‍රීඩා අමාත්‍යවරයාට අපි ඉතාමත්ම ස්තුතිවන්ත වෙනවා.
விளையாட்டு அமைச்சருக்கு நாம் நன்றி கூற வேண்டும்.
එතුමා උතුරේ දිස්ත්‍රික්ක ගණනාවකටම මම දැක්ක මන්නාරමේ ස්විමින් පූල් එක මහ දිනකින් වෙලා ඕපන් කළා.
வடமாகாணத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக மன்னாரில் அண்மையில் நீச்சல் தடாகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. எனவே விளையாட்டு அமைச்சினால் இங்கு பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
ඒ නිසා මම හිතන්නේ අපේ එතුමාලගේ සැලැස්මකුත් තිබුණා.
சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றை யாழ்ப்பாணத்தில் நடத்துவதற்கான திட்டம் இருக்கின்றது.
උතුරේ ඉතාම වර්ෂයක් දෙකක් ඇතුළතදී ජාත්‍යන්තර ක්‍රිකට් තරගයක් යාපනයේදී කරන්න.
அவற்றுடன் மற்றும் ஒரு நற்செய்தி இருக்கின்றது. இலங்கையின் கிரிக்கெட் அணிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கிரிக்கெட் வீரர் ஒருவர் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்.
ඉතින් ඒකත් එක්ක තමයි අද සුභාරංචියක් තිබෙන්නේ අපේ රටේ ක්‍රිකට් කණ්ඩායමට යාපනයේ ක්‍රිකට් ක්‍රීඩකයෙක් මේ ක්‍රීඩා කරන එක.
நாம் விளையாட்டு வீரரின் இனம், மதத்தினை பார்ப்பதில்லை. எனினும் முத்தையா முரளிதரன் இலங்கை கிரிக்கெட் அணியின் விளையாட்டு வீரர் என்பதுடன் அவர் ஒரு தமிழர். அவர் நல்லிணக்கத்துக்கு ஒரு அடையாளமாக இருந்தார்.
ඉතින් අපි බලන්නේ නැහැ ක්‍රීඩකයන්ගේ ජාතිය ආගම මොකක්ද කියලා.
அவற்றோடு ஒப்பிடும் பொழுது நாட்டின் நாலா பகுதியிலிருந்தும் புதிய விடயங்களை நாடிச் செல்வது சிறிய சிறிய முன்னேற்ற படியாகவே நாங்கள் காண்கின்றோம்.
නමුත් ඒ අතරේ අපි දැක්කා මුරලීධරන් ඔහු අද මේ දේ වුණත් අපි දකින්නේ.